வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திலேருந்து செய்யூர் மண்டலத்துக்கு உட்பட்டு செய்யூர் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் எட்டு. இந்த பிறந்த நாளில் எங்கள் அண்ணங்கிட்ட நாங்கள் வாழ்த்து சொல்லி அவரை சந்தித்து நாங்கள் அவரோட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தோம். எங்கள் அண்ணனும் ரொம்ப எங்கள் எல்லாருமே பார்த்ததுல பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தார். இது வருடத்துக்கு ஒரு முறைன்றதுனால நாங்கள் எல்லாருமே எப்பொழுதுமே ஒன்று கூடி அண்ணனை பார்க்கறதுக்கு இங்கே அவருடைய வீட்டுக்கு நாங்கள் வருவோம். இது எங்களுடைய வழக்கமாகவே வச்சிருக்கோம்.
செய்யூர்ல இருந்து வந்திருக்கீங்க. அங்க வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக என்ன களப்பணி செஞ்சிருக்கீங்க, எப்படி இருக்கு?
ம் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம். இந்த களம் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இந்த டிவிகே Dmk இதுக்கெல்லாம் போட்டி அப்படின்னு சொல்லி டிவிகே தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையிலே இது பார் டிவிகே Dmk இவங்க ரெண்டுமே எங்கள் பேருக்கு வந்து பெரிய பொருட்டல்ல. தற்கூரிகளுக்கும் முட்டாள்களுக்கும் நாங்கள் இடம் கொடுக்கறதுக்கு நாங்கள் முன்னில இல்லை. நாங்கள் வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் நாங்கள் ஏன் சொல்ல வரோம்னா, அடிப்படை தமிழ் தேசியத்துலேருந்து உணர்ந்து பின்னாடி வந்தவங்க தான் இன்றைக்கி எங்கள் அண்ணன் பின்னாடி இப்பயும் நிற்கிறோம். பல பேர் வந்து அந்த தமிழ் தேசியத்தை வந்து புரிதல் இல்லாதவங்க தான் அங்கே போனாங்க. ஆனால் தம்பிகள் போயிருந்தாலும் தங்கைகள் போயிருந்தாலும் ரசிகர் கூட்டமாக இருந்தாலும் எங்கள் பின்னாடி கரெக்டாக உணர்ந்து வருவாங்க. மக்கள் வந்து இந்த ரசிகர் இந்த திரையில வர காட்சியை பார்த்துட்டு நம்பி போகிறதுனால தான் பெரிய அளவில் போக மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்குள்ள அவங்களுக்கு களம் புரியும். தனக்கான நிற்கக்கூடிய தலைவன் யாரு, தனக்காக நிற்கக்கூடிய அண்ணன் யாரு, நம்ம தேர்தல் எப்படி எதிர்நோக்குவோம், தேர்தல் வந்தால் அண்ணன் வந்தால் என்ன செய்வாருன்றது மக்களுக்கு புரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் காண எங்கள் செய்யூர் பகுதியை வந்து முதல்ல எங்கள் எங்கள் கட்சியினுடைய அமைப்புக்கு வந்து அந்த மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கு. மாவட்டம் அதாவது கட்சியினுடைய அமைப்புக்காக அது வந்து ஒரு செய்யூர் மண்டலம் மண்டலம் வந்து ஒருங்கிணைந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒன்றியங்களை வந்து மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு அங்கே ஒருத்தர் இருந்து களம் காண்றதை பத்து பேரை நாங்கள் பிரித்து போட்டு அவங்களுக்கு வந்து வேலைகளை கொடுத்து அந்த களம் காணிட்டு இருக்கோம். இப்போ முன் உதாரணத்துக்கு பாசறை பாசறை சார்ந்து உள்ளவர்கள் எல்லாமே அந்தந்த பாசறை சார்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு, எங்களுடைய களம் எப்படி காணணும், எங்களுடைய சின்னம் எப்படி பதியணும், நாங்கள் மக்களுக்காக வந்தால் என்ன செய்வோம், அண்ணன் வர நேரத்தில் அண்ணன் என்ன பண்ண போகிறாங்க, எதுக்காக வந்து இவ்வளோ காலமும் தனிச்சையும் நின்றுட்டு இருக்கிறாங்க, நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்ந்து உள்ள பிள்ளைகள் எல்லாருமே எதுக்காக நாங்கள் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். எல்லாருமே நினைப்பாங்க நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறவங்களுக்காக தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் இன்னைக்கு இருக்கிற இந்த பாப்பாவுடைய எதிர்கால நல நலனுக்கு இப்போ இருக்கிற இந்த பிள்ளைங்க, இளம் வயது பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு அரசியல் போக்கு. ஒரு பெண்ணாக இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்துல நின்று சரியாக மைக்கு பிடிச்சி உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு அந்த தைரியத்தை வளர்த்த எங்கள் அண்ணனும் எங்களை போல உள்ள தங்கை தங்கை தங் தங்கச்சிங்க எங்களை போல உள்ளவங்க எல்லாருமே வந்து இன்னும் வெளியே வர்றதுக்கும் நாங்கள் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களோட களத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க, நாங்கள் எப்படி ம எங்களுடைய செய்யூர் மண்டலத்தில் அரசியல் களம் காண்றதுக்கு இருக்கிறோன்னு. அதாவது இரட்டை மெழுகுவர்த்தி களம் காணும் போதே வந்து அப்பயே மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் கொடுத்தாங்க. அதே ஒலிபெருக்கி கொடுக்கும்போது எங்களுக்கு அப்படி கொடுக்கல. ரொம்ப குறுகிய நேரத்தில் கொடுத்து மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கரும்பு விவசாயி சின்னம்ன்றது தான் மக்கள் மத்தியில் நாம் தமிழனுடைய கட்சி சின்னம்னு பதிஞ்சிருந்த நேரத்தில் இல்லை இவங்க சின்னம் மாற்றப்படுது, இவங்க அங்கீகாரம் முழுமையாக பெறலை, இவங்க சின்னம் மாற்றப்படுதுன்னு சொல்லிட்டு ஒலி வங்கி கொடுத்தாங்க. ஆனால் ஒலி வங்கியும் சரியா போய் பதியாம இருந்திருந்தா எப்படி முப்பத்தாறு லட்சம் வாக்கு விழுந்திருக்கும்?
எங்களுக்காக உ- உள்ள சின்னம் வந்து ம மக்கள் வந்து தேடுறது வந்து பிராண்டை தான். அதுக்கு உண்டான ஹெட்லைனை தேடலையே. எங்களுக்கு பிராண்ட் எங்கள் அண்ணன். ஸோ எங்கள் அண்ணனுக்கு எந்த வகை சின்னம் கொடுத்துருந்தாலுமே அது மக்கள் மத்தியில் ஈஸியாக பரியும்படி எங்களுக்கு IT wing இருக்கிறாங்க, தகவல் தொழில்நுட்ப பாசறை. எங்கள் தகவல் தொழில்நுட்ப பாசறை இப்போ சமூகம் சார்ந்து கூட அஹ், உள்ள பிள்ளைங்களை சோஷியல் மீடியா அதிகமாக வந்து இப்போ ஆண்ட்ராய்ட் மொபைல் இல்லாமல் இல்லவே இல்லை, எல்லார் கையிலையுமே இருக்குது. அப்போது அந்த சமூக ஊடகங்களில் பிள்ளைங்களுக்கு பரவுற அளவுக்கும் மக்கள் மத்தியில் சின்னதாக அந்த எ- புரியாத வயதான இருக்கிறவங்களுக்கு கூட நாங்கள் இந்த அஹ், கட்சியிலேருந்து வரோம், எங்கள் அண்ணன் முகத்தை பதிய வைக்கிறோம். உதாரணத்துக்கு அந்த சின்னத்தை கூட எங்கள் அண்ணன் முகத்தோட தான் வருது. அதனால நாங்கள் ஈஸியாக புரிய வச்சிருக்கோம். இது வரைக்கும் புரிஞ்சிருக்கு, இனிமேலும் அதை இன்னும் தெளிவுபடுத்திடுவோம். நம்ம ஊடகங்கள்னு எடுத்தாலே என்றைக்குமே வந்து சரியான ஒரு பிரதிபலிப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது. இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி இதில் வந்து அவர் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு ப சரியாக படிக்க தெரியாத விஷயத்தையே வந்து தான் வந்து பெருசாக காட்டுவாங்க. ஆனால் நம்ம ஒரு நாம் தமிழர் மேடையில் ஒரு சின்ன பிள்ளை கூட எழுந்துச்சு நின்று அந்த கருத்தை சொல்லும்போது அதை வந்து ஊடகம் வந்து காட்டாது. ஒரு ஊடகத்தினுடைய நல்லொழுக்கம்னு ஒன்று இருக்குது. ஊடக ஒழுக்கம், ஊட ஊடக நெறியே இல்லாமல் ஊடகங்கள் செயல்படுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த உதாரணமாக எங்கள் அண்ணன் மேலே சின்ன ஒரு வழக்கு பதிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வழக்கை வந்து பெரிய விஷயமாவோ பெரிய இஷ்யூ. எங்கள் அண்ணன் ஒன்றரை மணி நேரம் நின்று மைக்கில் பிடிச்சி தொண்டை தண்ணி வத்த கத்தி பேசுவார் மக்களுக்காக. இந்த ஆட்சி எதுக்காக மாறணும், தமிழர் எதுக்காக வரணும், தமிழர் நாடு இந்த வடகன் உள்ளே வந்தால் நமக்கு என்ன நிலைமை, நம்ம எப்படி நம்ம இலங்கையில் நடக்கிற புரட்சிலாம் எல்லாமே எடுத்து சொல்லி எங்கள் அண்ணன் சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் காதில் இந்த ஊடகம் காதில் விழாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு தாவேக்கா என்ற மூணு எழுத்துல சின்னதாக அணின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே போதும், அது ஒரு பெரிய விஷயமா பெரிய இஷ்யூஸாக கொண்டு போய் அவங்க பரப்புவாங்க. இப்போ பரப்புறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க சைடில் வந்து உடனே வந்து சீமான் இதை சொல்லிட்டாரு, அதை சொல்லிட்டாரு, இப்படி சொல்ல, உங்க சீமான் சரியா ஒழுங்கா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அதாவது அவரவர் குற்றங்கள் நிரூபிக்கப்படாத வரை அனைவருமே மக்கள் மத்தியில் யோகியரே. இங்கே யோகியம் சொல்லிக்கிற அளவுக்கு இங்கே யாரும் கிடையாது. அவங்கள விமர்சிக்கணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம முன் உதாரணமாக எடுத்து விமர்சிக்கலாம். கரூரில் இவ்வளோ பெரிய துயரம் நடந்து இருபத்தஞ்சு நாள் மேலாயும் வெளியே வராம தான் அவர் உள்ளே இருந்தார். அடுத்த கட்டம் அந்த மக்கள் இடத்துல அவரு போய் அவங்க சந்திச்சு அவங்க பேசவே இல்லையே. தான் இருக்கிற இடத்துக்கு தானே வந்து காலில் விழுந்தாருன்றாங்க, மன்னிப்பு கேட்டாருன்றாங்க. ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒம்பது மணி நேரம் ஒரு மனுஷன் தொடச்சி அழுதானா அவன் கண்ணு என்ன நிலைமைக்கு ஆகியிருக்கும். அழுதாரு, விழுந்தாரு, பிறண்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, ஒரு இருபது லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டாரு. இந்த மக்கள்கிட்டே எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, எப்படி ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டா அந்த உயிர் சரிசமமா? எல்லாத்தோட பெரிய மனவேதனை என்னன்னா, அந்த பணம் வந்து வர்றதுக்கு முன்னாடி மக்கள் இறந்த உடனே அந்த நைட்டு அந்த நேரம் அந்த ஒரு பத்து நாள் வரைக்கும் பெரிய புரட்சி அப்படியே வெடிச்சாங்க, பேசுனாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, விஜய் கட்சிக்கு போய் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுனாங்க. ஆனா ஒரு இருபது லட்ச ரூபா தரேன்னு சொன்னதுமே மக்களுமே ஆஃப் ஆயிட்டாங்களே.
அப்போ ஒரு உயிரோட வேல்யூடு பணம் தானா? அப்போ அவங்க இருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த பணத்தை அவங்க சம்பாரிச்சு கொடுக்க மாட்டாங்களா? பணம்னதுமே மக்கள் ஒரு பெத்த தாயே தன்னுடைய பிள்ளை பிறந்ததுலேருந்தே இந்த கட்சிக்காக தான், அதாவது அந்த கட்சின்றதை இன்னும் ஆட்சி இதுக்கே வரவே இல்லை, தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கலை, அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியை நாங்கள் வந்து போய் உக்காந்துட்டு இருப்போம், எங்கள் பிள்ளைங்க எல்லாம் போய் உக்காந்துருக்கோம் எல்லாமே இப்படி சொல்லி அந்த ஒரு தாயே மாற்றி ஒரு பெத்த பிள்ளை இறந்த இறப்பை வந்து வரவேற்கிறாங்கன்னா அதை விட சமூகம் சீர்கேடு எதுவுமே கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு அந்த கட்சி வந்து பின்னோக்கி இன்னமும் இருக்கு, தற்கூரிகள் இருக்கிறாங்கன்றதை பாருங்க. தற்கூரி தற்கூரின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்னா ஒரு மனிதன் இறந்தான், இன்னைக்கு என் வீடு இருக்குன்னா என் அண்ணன் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை இருக்கு, என் பிள்ளை இற வாய் நெருப்புனா சுட போறது கிடையாது. என் பிள்ளைக்கு எதனா ஒன்றா என் அண்ணன் என் வீடு தேடி வர்றாரு. என் வீடு கோபுரமோ இல்லை மாளிகையோ அப்படி ஒரு குடிசையா இருந்தா கூட என் அண்ணன் வருவார். நான் ரோடு ஓரத்துல குடும்பம் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த இடத்துல வந்து எங்க அண்ணன் பார்ப்பாரு. இதே இவரு இல்லை அவரை சார்ந்து உள்ள பெரும் தலைவர்கள், அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்தாரா இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்தாரா, யாருமே வரல. எல்லாருமே பின்னங்கால் புரடி அடிக்க தெரிச்சு தானே ஓடுனாங்க. அப்ப அந்த கட்சியிலையும் இன்னமும் நாங்க உங்களுக்கு தான் ஆதரவு இருக்குன்னு பிள்ளைங்க போறாங்க. அப்ப தம்பி தங்கைகள் போறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு தற்கொலைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும்? இன்னமும் அந்த வண்டிக்காக தானே தொங்குறாங்க.
இணையத்திலேயே தான் சில பேர் வந்து எப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து ஜாதி பார்க்குறாங்க, ஜாதி பார்த்து தான் வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. இதை பற்றி உங்க கருத்து?
நாம் தமிழர் கட்சி வந்து ஜாதி பாக்குறாங்க. ஆமா, ஜாதி பாக்குறாங்க, எல்லா ஜாதியும் தான் அனுசரிக்கிறாங்க.
அனை அனைத்து மத ஜாதிகளுக்கும் வந்து இடம் கிடைக்குதுன்றீங்களா?
ஆ ஆமா, அனைத்து சாதியினருக்குமே சீட்டு, அனைத்து நரிக்குறவர்களை இருந்து திருநங்கைகள் வரைக்கும் எல்லாருக்குமே சீட்டு கொடுக்குறாங்க. அடிப்படையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே சீட்டு. தனி தொகுதியில நிக்கிறாங்கன்னா தனி தொகுதியில பெண்ணுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு வன்னியர்னா வன்னியருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, கோனார்னா கோனாருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, நாடார்னா நாடாருக்கு. பிற மொழியாளர் பேசுறாங்க, தமிழ் தேசத்தை உணர்ந்து இந்த தமிழ் தேசம் நாங்கள் உணர்ந்து நாங்கள் வரோம்னு சொன்னா அவங்களுக்கும் சீட்டு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நிற்கக்கூடிய அனைத்து பேருமே வந்து படித்தவர்கள் தான், யாரும் படிப்பறிவு இல்லாதவர்களே கிடையாது. பெரும்பாலும் பேராசிரியர், மருத்துவர், வழக்கறிஞர்கள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து பெரும் படி படிப்பாளிகளை தான் இங்கே நிற்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அடிப்படை பேஸு கம்யூனிட்டி சாதியை பார்த்து கொடுக்குறாங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், அதாவது நான் முதல்லயே சொன்னேன், அதாவது ஒரு ஒன்றியத்தை ரெண்டு மாவட்ட கணக்கில் நாங்கள் பிரித்து ஊராட்சியாக பிரித்து ஒரு மாவட்டமாக பத்து ஊராட்சி ஒரு மாவட்டம்னு கொடுக்குறோம். எங்கள் வேலைகளை சுலபமாக படுத்திக்கிறதுக்கும் ஒன்று, அந்த இடத்துல கொண்டு வரும்போது அந்த சமூகம் சார்ந்து வரும்போது அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் இந்த கட்சியின நிலையான ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பொறுப்பே எங்கள் அண்ணன் வந்து சமூகம் சார்ந்து நிலையாக உயர்த்தி கொடுக்கும்போது அப்போ வேட்பாளரை வந்து எப்படி கொடுப்பாங்க? அனைத்து சமூகத்தை சார்ந்தவருக்கு தானே அப்போ சீட்டு கொடுக்குறாங்க. தனித்துவமாக ஒருத்தருக்கே வந்து கொடுக்கலல்ல. இன்னைக்கு மீனவர்னா மீனவர் தான் நிற்கணும், இன்னைக்கு வன்னியர்னா வன்னியர் தான் நிற்கணும். சாதி சார்ந்த கட்சியாக நடத்தலைல்ல, அனைவருக்கும் சமமான கட்சி தானே சொல்றாங்க.
இப்போ வேட்பாளருக்கு வந்து சீட்டு கொடுத்தா எவ்வளவு தொகை வந்து கொடுக்கப்படும்?
கட்சிக்கு?
கட்சிக்கு இது வரைக்கும் வந்து எங்களை வச்சு பிரிண்டிங் மிஷின் வச்சு என்னல, அடுத்த முறை வந்து உங்கள் ஊடகங்கள் எல்லாரும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் பிரிண்டிங் மிஷின் வச்சு என்ன சொல்கிறோம், எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அநேகமாக உங்கள் தரப்புலேருந்து யாராவது நீங்கள் இங்கே நிற்க வச்சு கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை திமுக தரப்புலையோ அதிமுக தரப்புலையோ இல்லை இனி வரப்போகிற தவெக வராங்க, அலசி அர தேர்தலை களம் காண்ற வரோன்னு சொல்கிறாங்க, அவங்க தரப்புல யாராவது ஒரு கேண்டிடேட்டு நாம் தமிழர் கட்சியில் வந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தகவல் சொல்லுவாங்க. அப்போ வரும்போது உங்களை வச்சு நாங்கள் எண்றதுக்கு நாங்கள் கூப்பிடுறோம், அப்பயும் வாங்க.
யார்கிட்டையும் வந்து பணம்ன்றது வாங்கப்படலையா?
பணம்ன்றதை நாங்கள் ஏன் வாங்கணும்? நாங்கள் மக்களுக்கு வந்து நாங்கள் பணம் கொடுத்து ஓட்டு கேட்கல.
ம்.
எங்கள் அண்ணன் சாதி பார்த்து போடுற ஓட்டும் வேணாம், நீ பணத்துக்காக போடுற ஓட்டும் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு எங்கள் அண்ணன். அப்போ நாங்கள் மக்களை நாங்கள் எதிர்நோக்கும் போது எங்களுக்காக அவன நீங்கள் கேட்கலாம், ஏன் உங்களுக்கு வந்து அப்போ இந்த நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு மக்கள் போகிறதுக்கு உங்கள் எரிபொருளுக்கு இதெல்லாம் கே அது எல்லாமே எங்கள் சொந்த செலவு, எங்களோட விருப்பப்பட்டு எங்களோட பொருளாதாரத்தை நாங்கள் போட்டு எங்கள் அண்ணனுக்காக இந்த தமிழ் தேசிய உணர்வுகளுக்காக எங்கள் நாங்கள் எங்களுடைய சொந்த செலவுகளை போட்டு தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோமே தவிர இவங்க பணம் கொடுப்பாங்க அவங்க பணம் பணத்துக்காக சீட்டு கொடுக்குற இடம் இது கிடையாது. பணம்ன்றது எங்களுக்கு தேவையும் கிடையாது. அதே நாங்களே ஒரு வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் எல்லாருமே ரொம்ப வ வசதி படைச்சவங்களாம் கிடையாது. வசதி இல்லாத அடிப்படை வசதியே இல்லாத ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கூட முத கொண்டு கூட எங்கள் அண்ணன் நிற்க தான் வைக்கிறார். ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட நீ படிச்சிருக்கியா, மக்களுக்காக உண்மையாக சேவை செய்யறதுக்கு நீ வரியா, தமிழ் தேசியம்னா என்ன நீ உணர்ந்திருக்கியா, நீ வரியா, உனக்கு செலவு என்னவோ நான் தரேன், நான் பண்ணுறேன் உனக்கு, நான் எப்படின்னு விட்டு.
இப்ப நீங்க கூலி தொழிலாளின்றீங்கல்ல, அப்ப அவர் வந்து எப்படி அவர் வந்து ஒரு போஸ்டர் ஓட்டணும், துண்டறிக்கை பண்ணணும், நாலு பேரை கூட்டு போகணும் ஓட்டு கேட்கறதுக்கு, அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுமே.
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ரோட்டில் நடந்து போகிறவங்களை கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு அவங்கள வேட்பாளர்னு சொல்ல போகிறது கிடையாது. அவங்க த ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு மாவட்டத்தின் ஒரு தொகுதிக்குள்ள அவங்க இருந்து என்ன களப்பணி செஞ்சாங்க, கட்சியை எப்படி வளர்த்தாங்க, அவங்க அடிப்படை ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு புரிதலோடு அவங்களுக்கு சீட்டு கொடுத்து செய்யும் பொழுது அப்போ தொகுதியில் உள்ளவர்களும் அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் உணர்வோடு இருக்கிற உறுப்பினர்கள் முதற்கொண்டு சிறு சேமிப்பு மாதிரி போட்டு சேர்த்து நாங்கள் கொடுப்போம். நாங் நாங்கள் தொகுதி சார்ந்தவரும் நாங்கள் செய்கிறோம்.
அதாவது தொகுதி சார்ந்து இருக்கவங்க செய்றீங்க. அந்த வேட்பாளர் யாரா இருந்தாலும் அந்த வேட்பாளர் அந் யார் நிப்பாட்டி இருக்காங்களோ.
ஆமாம், இப்போ நான் நிற்கிறேன் வேட்பாளர், ஆமாம் நான் நிற்கிற ஒரு வேட்பாளர், நான் ஒரு மீனவச்சி, நான் நிற்கிறேன், நான் ஒரு தொகுதி சார்ந்து நிற்கிறேன்னா என்னால் செலவு பண்ண முடியாது அண்ணா, என்னால் முடியாதுன்னா, என்னால் நிற்க முடியாதுன்னா அப்படின்னு நான் சொல்லும் பொழுது என் அண்ணன் உடனே அரவணைப்பு எங்கே தெரியுமா, அவங்க தம்பிங்கிட்ட கை நீட்டுறாரு.
ஆ ம்
எல்லாருமே திரள் நிதி திரள் நிதின்னு சொல்கிறாங்க. திரள் நிதி, ஆமாம் நாங்கள் திரள் நிதி தான்.
ம் ஆமா, அதையும் தான் சொல்றாங்கல்ல.
திரள் நிதினா நாங்கள் எடுத்து நாங்கள் எங்களுக்குள்ளே எடுத்து நாங்கள் ஏமாத்திடலையே, நாங்கள் இதை தான் பண்ணுறோம். முடியாதவர்களுக்கு வேட்பாளராக நின்றா முடியாதவங்க செலவு பண்ணுறோம், எங்கள் கட்சியை வளர்க்குறோம்.
இப்ப நீங்க திரள்நிதி திரள்நிதி அப்படின்னு சொல்லி வாங்குறீங்கன்றாங்களா, ஆனா அவங்களோட குற்றச்சாட்டு எப்படின்னா திரள்நிதி வாங்கி அவர் பங்களா, காரு, வீடு வசதியா இருக்கிறாரு அப்படின்றாங்க.
இந்த இடம் எங்கள் அண்ணன் பேரில் பட்டா பண்ணிக்குதுன்னு பத்திரம் எதனா வெளி விட்டா நல்லா இருக்கும். அவர் காரு வீடு வசதியாக இருக்கிறாரு, கார் எப்படி வாங்கினாருன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. அதுக்கும் ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து தாண்டா வாங்கினேன்னு அண்ணனே சொல்லிட்டாரு மேடையில் கூட. அப்பயே விடாமல் காரு பங்களான்னு எல்லாமே இருக்கிறாரு. சரி, இந்த பங்களா கொஞ்சம் அவர் பேரில் எதனா ரிஜிஸ்டர் பார்த்து ஓனருக்குன்னா துரத்திட போகிறாங்க. மறுபடியும் வளசரவாக்கத்துலேருந்தே கஷ்டப்பட்டு வீடு கிடச்சி வந்திருக்கிறாங்க, இதையும் துரத்தி விட வச்சிட போறீங்க.
இப்படியெல்லாம் பொருளையை கிளப்பி விட்டு நாங்கள் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களம் காண்றது சிறப்பாக இருக்கும். தமிழ் தேசியம் மலர்றதுக்கு எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். எங்கள் அண்ணன் நிறுத்தக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளருமே வந்து எங்கள் அண்ணனோ இல்லை அந்த வேட்பாளரோ கிடையாது. இன்றைக்கி என்னோட தொகுதியில் என்னுடைய பூத்தில் ஒரு வேட்பாளர் என் மாவட்டத்தில் நிற்க வைக்கிறாங்கன்னா அந்த வேட்பாளர் நான் நான் தான் அந்த வேட்பாளர். நான் ஜெயிக்கிறதுக்கு என் இடத்துல நான் என்ன பண்ணுவேன், தமிழ் தேசிய அரசியலை என்ன முறையில் கொண்டு போகணும், அந்த முறையில் கொண்டு போய் நான் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை நான் பார்ப்பேன். இதை தான் எங்கள் அண்ணன் எல்லாருக்குமே கற்பிச்சு கொடுத்துருக்காரு. அனைவரும் சம சமநிலைன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இது வரைக்கும் பெண்ணுக்கு ஈடாக எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ப பொறுப்புலையும் சரி அதிகாரத்துலேயும் சரி எல்லா நிலையிலும் நிர்வாகிகள் குழு தேர்ந்தெடுத்தலையும் பெண்களையும் சரி நிலைப்பாடாக எங்களை போட்டு எங்களுக்கு முதன்மைப்படுத்தி காட்டியிருக்காரு. அதனால என்றைக்குமே பெண்கள் இன்னைக்கு அரசியல் பேச வெளியே வந்திருக்கோம்னா எங்களுக்கு கை கொடுத்தது எங்கள் அண்ணன் தான். என்றைக்குமே எங்கள் அண்ணனோட நாங்கள் ஒருங்கிணைச்சு ஒன்றா இருப்போம். இப்போ ஒரு மனுஷன் வந்து அரசியல் களம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு அடிப்படையிலேருந்தே தாத்தா அப்பா பிள்ளை, அதே போல் தலைவன் தொண்டன், தொண்டனுக்கு அப்புறம் அடுத்த மேல்கட்டம் அப்படின்னு தான் வந்து நீ நான் அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுன்னு செதஞ்சு போய் இருக்குது கட்சிக்குள்ளேயே. ஆனால் இன்னைக்கு பதினஞ்சு வருஷமாக ஒரு மனுஷன் யாரோடையும் கூட்டணியே போகல. பதினஞ்சு கூட்டணி, ஒம்பது கூட்டணி, பன்னெண்டு கூட்டணி வச்சு வச்சு ஆட்சி பிடிக்கிறாங்க. தன்னிச்சா ஒரு இடம் கூட நிற்க முடியலை. நிற்க முடியாமல் இருந்தாலும் கூட எங்கள் அண்ணன் இத்தனை வருஷமாகவே போராடி ஒரு இயக்கமாக இருந்து அரசியல் களம் காண்டே மேலே வந்திருக்காரு. இவ்வளோ மேலே வந்தும் அவர் கஷ்டப்பட்டு தொண்டைக்கிலேயே எல்லா நேரத்துலையும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒன்றரை மணி நேரம் தான் அவர் தொன் தன்னுடைய வலியும் வேதனையும் பார்க்காம அவர் பேசிக்கிட்டே இருக்கார். சராசரி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தொடர்ந்து பேசுகிறவங்களோட தொண்டை நாவியே வந்து வறண்டு போகுது. அப்போது ஒரு மனுஷன் ஒன்றரை மணி நேரம் ஒரு மேடையில் நின்றுட்டே பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்களுடைய வலி வேதனை எவ்வளோ இருக்கும். அவ்வளோ வேதனை அவங்க உடல் சோ எல்லாமே பார்த்துட்டு கூட மனசில் தமிழ் தேசியத்தோடைய வைராகியத்தை சுமந்துட்டு இன்னைக்கு நிற்கிறாரு. ஆனால் மக்கள் வந்து திரை கவர்ச்சியை நம்பி திரையில சண்டையிடுறவங்களும் திரையில வசனம் பேசுகிறவங்களும் நேரடி மக்களை சந்திக்க தைரியம் இல்லாதவங்கள நம்பி இந்த மக்களும் இளைஞர்களும் போகிறது தான் வந்து இங்கே ரொம்ப மனம் வருத்தமான விஷயம். அவங்க அந்த மாதிரி போகிறத விட்டு உணர்ந்துட்டு நாங்கள் நாம் தமிழரை ஆதரிக்கணும்னு நாங்கள் சொல்லவும் இல்லை. எங்களை நீங்கள் புகழ்ச்சியாகவும் பேச தேவையில்லை, இகழ்ச்சியாகவும் பேச தேவையில்லை. தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர் நாட்டுக்கு வந்தால் என்ன, தமிழர் ஆட்சி வந்தால் எப்படி இருக்கும், எதுக்காக மலைகளோட பேசுகிறாரு, எதுக்காக தண்ணியோட பேசுகிறாரு, ஏன் ஆடு மாடுக்காக பேசுகிறாரு, இது எல்லாமே அரசியல்ன்றதை அவங்க உணர்ந்து மக்கள் ஒருங்கிணைச்சு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.